ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திரு பெரியாழ்வார் அவர்கள் அருளிச் செய்த திருப்பல்லாண்டு காப்பினை நாமும் பாடி நாராயணனின் அருளை பெறுவோமாக. வாழாட்பட்டு நின்றீருள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின். வாழாட்பட்டு நின்றீருள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின். கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலுற்றோம். வாழாட்பட்டு நின்றீருள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின். கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம். ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் ராக்கதர் வாழிலங்கை. ஏழாட்காலம் பழிப்பிலோம் நாங்கள் ராக்கதர் வாழிலங்கை. பாழாளாக படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் ராக்கதர் வாழிலங்கை. பாழாளாக படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்தங்கள் குழாம் புகுந்து. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்தங்கள் குழாம் புகுந்து. கூடுமனமுடையீர்கள் வரம் பொழி வந்தொல்லை கூடுமினோம். ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்தங்கள் குழாம் புகுந்து. கூடுமனமுடையீர்கள் வரம் பொழி வந்தொல்லை கூடுமினோம். நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்று. நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்று. பாடுமனம் உடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. பாடுமனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்று. நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்று. பாடுமனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. பாடுமனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே.